மன்னாதி மன்னரடா மாவீரன் மருதுவையா.
மன்னாதி மன்னரையா மாவீரன் மருதுவையா.
அப்படி குளிக்க. மன்னாதி மன்னரையா மாவீரன் மருதுவையா.
அவ மன்னாதி மன்னரையா மாவீரன் மருதுவையா.
அப்படியா போடுறா. நரிக்குடி முக்குளமாம் அவர் பிறந்த ஊருமையா.
நரிக்குடி முக்குளமா அவர் பிறந்த ஊருமையா.
நரிக்குடி முக்குளமாம் அவர் பிறந்த ஊருமையா.
அவன் நரிக்குடி முக்குளமாம் அவர் பிறந்த ஊருமையா.
சபா நாடு சுற்றி வந்தேன் என் நகரம் போய் வந்தேன்.
என் நாடு சுத்தி வந்த என் நகரம் போய் வந்து.
என் நாடு சுற்றி வந்தேன் என் நகரம் போய் வந்தேன்.
அவர் என் நாடு சுற்றி வந்த என் நகரம் போய் வந்தார்.
மாவீரன் மருதுவை போல் கட்டான ஆளும்டா.
மாவீரன் மருதுவை போல் கட்டான ஆளும் இல்லை.
அடி அவர் அஞ்சாத சிங்கமடா அகமுடையார் வம்சமடா.
அவர் அஞ்சாத சிங்கமடா அவமுடையார் வம்சமடா.
அடி காளையார் கோவிலையும் கட்டி வைத்த காவலனாம்.
அவர் காளையார் கோவிலையும் கட்டி வைத்த மன்னரையா.
சபா அப்படி கன்னித்தமிழ் போற்றுகின்ற காவியத்தின் நாயகனாம்.
கன்னி தமிழ் போற்றுகின்ற காவியத்தின் நாயகனா.
சீரும் புலிகளையும் அடக்கிய வெங்கையடா.
சீரும் புலிகளையும் திருத்தி அடைத்திடுவார்.
அப்படி சீரும் புலிகளையும் அடக்கிய வெங்கையடா.
சீரும் புலிகளையும் அடக்கிய மன்னரையா.
மன்னாதி மன்னரடா மாவீரன் மருதுவடா.
மன்னாரி மன்னரடா மாவீரன் மருதுவையா.
மன்னாதி மன்னரடா மாவீரன் மருதுவையா.
அவர் அஞ்சாத சிங்கம் ஐயா அகமுடையார் வம்சம் ஐயா.
நாடு சுற்றி வந்தேன் என் நகரம் போய் வந்தேன்.
என் நாடு சுத்தி வந்த என் நகரம் போய் வந்த.
சபா என் நாடு சுற்றி வந்தேன் என் நகரம்.